வணக்கம். அணிப்புகழ் 1807வது புகழாகும். ராமேஸ்வரம் வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தன தன தானான தனனதன தனதன தானான தனனதன தனதன தனன தனனதன தனதான நகை நகையாயாடி வருகும் ஒரு விலை மகளோடாசை எழுக ஒரு நவமணி சீர்யாவும் அவரின் இரு கரமீது நலமெனவே தர மதனின் மயல் ரதியெனவே பேசி உறவுறவு நடைபெறவே கூடி இளமை மிகும் எழில் மாதர் சக உறவாலாசை அறியும் வழி பலவெனவே ஆய்வு செய்யும் மனித தவறுளனே ஆயின் மனைவி மகன் மகள் தாய்தம் சகலரும் நேர்வாழ்வு அடைய பொருள் புகழ் அருள் சேர்பாடு புவனமிதில் தவமெனவே காணும் மனதொடுனை மறவேனே. வகை வகையாய் பூசை அருளி நீனை அனுதினமே நாடி வருவரிடர் வலிகடவே நேயர் முனமணிகி வருவோனே. மதிநதி பூநாக அரவமுடி தனிலணி மாவீசர் பணிய முனம் வளமுதல் நூலோதி அருளும் ஒரு குருநாதாய் பகை பகையாகி வரும் அசுரன் வளர்கிளையோ மாள அதிகாமர் பல செய்தே தேவர் சிறை கதவு திறப்போனே. படமுக தேவானை குறவர் மகள் உடன் மணம் சூடி கணவர் பெயர் படத்திரு ராமேசுவரம் உரைய பெருமாளே முருகா முன்வா முருகா.